பீமனுக்கும் கர்ணனுக்கும் அன்று நடந்த யுத்தம் மெய் சிலிர்க்கும்படியான ஒரு கதை. பாரத யுத்தத்தை துரோண பர்வத்திலும் கர்ண பர்வத்திலும் படிக்கும் பொழுது பல இடங்களில் இப்போது நடைபெற்று வரும் யுத்தத்தின் பிரதி பிம்பமாகவே எல்லா விதத்திலும் காணப்படுகின்றன. முதலில் தன்னை எதிர்த்த கர்ணனை விட்டுவிட்டு பீமன் தனஞ்சயன் இருந்த இடத்திற்குப் போய் சேர விரும்பினான். ஆனால் ராதேயன் விடவில்லை. பீமசேனன் மேல் அம்புமாரி பொழிந்து அவனைத் தடுத்தான். தாமரைப் பூவைப் போன்ற அழகிய முகத்தைப் படைத்திருந்த கர்ணன் சிரித்துக் கொண்டு, ஓடாதே, முதுகைக் காட்டாதே என்று பீமனை ஏளனமாகப் பேசி துன்புறுத்தினான். கர்ணனுடைய சிரிப்பை பீமனால் சகிக்க முடியவில்லை. இருவருக்கும் கடுமையான யுத்தம் ஆரம்பித்தது. கர்ணன் சிரித்துக் கொண்டே செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்தான். பீமனோ கோபாவேசமாக போர் புரிந்தான். பீமசேனன் உடலெல்லாம் காயமடைந்து இரத்தம் ஒழுகி வசந்த காலத்து அசோக மரத்தைப் போல விளங்கினான். காயங்களை லட்சியம் செய்யாமல் கர்ணனுடைய தேரையும் குதிரைகளையும் வில்லையும் நாசம் செய்தான். கர்ணன் வேறு ரதத்தைத் தேடி ஓட வேண்டியிருந்தது. வேறு ரதத்தில் ஏறிய கர்ணன் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தினால் முகத்தில் இருந்த சிரிப்பு மாறி பருவ காலத்து கடலைப் போல கோபம் பொங்கி பீமனை மறுபடியும் எதிர்த்தான். இருவரும் தேகபலத்தில் புலிகளைப் போலவும் விசையில் பருந்துகளைப் போலவும் கோபத்தில் சர்ப்பங்களைப் போலவும் ஒருவர் மேல் ஒருவர் பாய்ந்து யுத்தம் செய்தார்கள். தனக்கும் தன் சகோதரர்களுக்கும் மனைவி திரௌபதிக்கும் ஏற்பட்ட அவமானங்களும் துன்பங்களெல்லாம் அந்த சமயம் பீமனுக்கு நினைவுக்கு வந்து உயிரை வெறுத்து யுத்தம் செய்தான். இரண்டு தேர்களும் ஒன்றோடு ஒன்று மோதின. கர்ணனுடைய பால் வண்ண குதிரைகளும் பீமனுடைய கருங்குதிரைகளும் மேகங்கள் கலப்பன போல் ஒன்றோடொன்று நெருங்கி கலந்தன. கர்ணனுடைய வில்லானது அறுபட்டது. சாரதி அடிபட்டு தேரினின்று கீழே விழுந்தான். அப்போது கர்ணன் ஒரு சக்தி ஆயுதத்தை எடுத்து பீமன் பேரில் வீசினான். பீமன் அதை தடுத்துவிட்டு வேறு அம்புகளை தன் வில்லில் தொடுத்தான். கர்ணனும் புதியதொரு வில்லை எடுத்து பீமன் மேல் சரம் மாரி பொழிந்தான். மறுபடியும் கர்ணன் தேரை இழந்தான். துரியோதனன் கர்ணனுடைய கஷ்டமான நிலைமையை பார்த்து தம்பி துர்ஜயனை அழைத்து, பாபிஷ்டனான பாண்டவன் கர்ணனை கொல்லப் போகிறான். நீ உடனே சென்று பீமனை எதிர்த்து கர்ணன் உயிரை காப்பாயாக என்றான். துர்ஜயனுடைய இந்த கட்டளைப்படி படி சென்று பீமனை எதிர்த்தான். விருகோதரன் கோபம் கொண்டு ஏழு பாணங்களை விட்டு துர்ஜயனையும் குதிரைகளையும் சாரதியையும் யமலோகத்திற்கு அனுப்பினான். அடிபட்ட பாம்பு நிலத்தில் புரண்டு கொண்டிருப்பதைப் போல புரண்டு கொண்டிருந்த துர்ஜயனை பார்த்து கர்ணனுக்கு தாங்கவில்லை. கண்ணீர் விட்டு அழுது விழுந்து அவனை பிரதட்சணம் செய்தான். பீமனோ யுத்தத்தை விட்டு விலகவில்லை. மறுபடியும் கர்ணனை அம்பு கூட்டங்.